குரு வணக்கம். நான் சித்ராதேவி பாலாஜி, சிவகாசியிலேருந்து. அட்சய வாஸ்து படிக்கிறதுக்கு எனக்கும் ஒரு வாய்ப்பு கொடுத்த இந்த பிரபஞ்சத்திற்கும் குருஜி pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும் குரு சத்யநாராயணன் ஐயா அவர்களுக்கும் என்னோட முதற்க நன்றியும் வணக்கமும். வாஸ்துவை பற்றின எந்த பெரிய நாலேஜ் எதுவுமே எனக்கு கிடையாது. இந்த அட்சய வாஸ்து வகுப்புக்குள்ளே வந்ததுக்கு அப்புறம்தான் வாஸ்து பற்றின புரிதல்கள்லாம் எனக்கு கிடைச்சது. வகுப்பில் ஒரு மனை எப்படி இருக்கணும், ஒரு மனையை என்ன மாதிரி அமைப்பில் இருக்கணும், அந்த மனையில் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி வாஸ்து பூஜைன்னு ஒன்று பண்ணுறது வந்து எதுக்காக பண்ணுறோம், அந்த வாஸ்து புருஷன்னா யார், அந்த வாஸ்து புருஷனுக்கு எதுக்காக நாம் பூஜை பண்ணுறோம், அந்த வாஸ்து பூஜைங்கிறது எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிற தகவல்கள்லாம் கிளாஸில் வந்து தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். ஒரு வீடு அப்படின்னு இருந்தால் அந்த வீட்டில் வாசல் வந்து உச்ச வாசலாக இருக்கிறது சிறப்பு. ஒருவேளை அது நீச்ச வாசலாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா நம்ம அந்த ஜன்னல்களை எந்த திசையில் அமைச்சு அதை சரி பண்ணிக்க முடியும், என்ன மாதிரி அமைப்பில் ஜன்னல்கள் அமைக்கலாம் அப்படிங்கிற தகவல்களும் அட்சய வாஸ்து வகுப்பில் தான் கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறம் படிக்கட்டு அப்படின்னு பார்க்கும்போது படிக்கட்டு எந்த திசையில் நம்ம அமைக்கலாம், அந்த படிக்கட்டை என்ன மாதிரி அமைப்பில் நாம் அமைச்சோம் அப்படின்னா அது வந்து வீட்டுக்கும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு நல்ல ஃபேவரபுளான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அப்போ அந்த படிக்கட்டு அமைக்கிறது எவ்வளோ முக்கியமான ஒரு நிகழ்வாக அங்கே இருக்குது, படிக்கட்டு எவ்வளோ வீட்டுக்கு முக்கியம், அந்த அமைப்பு எவ்வளோ முக்கியங்கிறதையும் இங்கே கிளாஸில் கற்றுக்கிட்டேன் நான். ஒரு அஷ்ட திக்குகள்லேயும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலைகள்லையும் எந்த மூலையில் எந்த ரூம் அமையணும், அந்த மாற்றி ஒரு அதாவது ஒரு கிச்சன் இருக்கிற இடத்துல ஒரு பெட்ரூமோ ஒரு பூஜா ரூமோ ஒரு டாய்லெட்டோ மாறி அமைஞ்சிருச்சு அப்படின்னா அது எந்த அளவுக்கு வீட்டில் இருக்கிறவங்கள பாதிக்கும். ஒவ்வொரு ரூமும் ஒவ்வொரு மூலையில் அமையிறதுக்கு உண்டான அந்த ஒரு வாஸ்து பற்றின நுணுக்கங்கள்லாம் கற்றுக்கிட்டேன். கிச்சன் இருக்கிற இடத்துல பெட்ரூம் இருக்குது அப்படின்னா அது ஆண்களை பாதிக்குமா பெண்களை பாதிக்குமா, அது அவங்களுக்கு என்ன மாதிரி உடல் ரீதியான பிரச்சனையை கொடுக்குமா மன ரீதியான பிரச்சனையை கொடுக்குமா அப்படிங்கிற தகவலையும் இங்கே கற்றுக்க முடிஞ்சது. ஒரு மூலை வந்து கட்டானாலோ அல்லது நீண்டு இருந்தாலோ அதுவும் வாஸ்து குறைபாடை கொடுக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிக்க முடிஞ்சது.
அதுக்கப்புறம் இந்த தெருக்குத்து அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சிலருக்கு மட்டும் தெருக்குத்து வீடு வந்து ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும். பெரும்பாலும் தெருக்குத்து வீடு வந்து அன்ஃபேவரபுளாக தான் இருக்கும் பல பேருக்கு. அந்த ஃபேவரபுளாக யாரோ ஒரு சிலருக்கு மட்டும் எப்படி அமையுது, அப்போ எந்த மாதிரியான தெருக்குத்து ஃபேவரபுளாக இருக்கும், எந்த மாதிரியான தெருக்குத்து அன்ஃபேவரபுள், நம்ம எப்படி அந்த தெருக்குத்து வீடு நம்ம பார்க்குறோம் அப்படின்னா கூட நம்ம ஜாதகத்தில் அதுக்கான அமைப்பு இருக்கா என்னன்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரியான வீடு நம்ம சூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு அப்படிங்கிறதையும் கற்றுக்க முடிஞ்சது. ஒரு வீட்டில் நம்ம வைக்கக்கூடிய பொருள்கள் கூட வாஸ்து குறைபாடை உருவாக்கும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. அதாவது வாஸ்து பார்த்து நல்லாவே கட்டின வீடாக இருந்தால் கூட நம்ம ஜாதகத்தில் ஏதாவது கிரக இணைவுகள் மூலமாக ஒரு குறைபாடு இருக்குது அப்படின்னா நாமளே நம்மளே அறியாமல் ஒரு சில பொருள்களை வாங்கி வைக்கக்கூடாத இடத்துல வச்சு வாஸ்து குறைபாடை உருவாக்கிடுவோம். அதனாலையும் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு ஒரு சில நெகட்டிவான இம்பேக்டெல்லாம் நிகழக்கூடிய சூழ்நிலைகள் உருவாகும் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சிக்க முடிஞ்சிச்சு. அதை நம்ம எப்படி சரி பண்ணிக்கிறது, எந்த பொருளை எந்த திசையில் வைக்கலாம், எந்த திசையில் வைக்கக்கூடாது அப்படிங்கிற தகவல்கள். அதுக்கப்புறம் பரண் நம்ம அமைக்கிறதும், ஒரு எந்த திசையில் நம்ம வெயிட் அதிகமாக வைக்கணும், எந்த திசையில் வெயிட் வைக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரியான வாஸ்து நுணுக்கங்களும் கிளாஸில் சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மரங்கள் நம்ம வைக்கிறதுமே எந்த திசையில் என்ன மாதிரியான மரங்கள் வைக்கலாம், என்ன மாதிரியான செடிகள்லாம் எங்கே வச்சோம்னா நமக்கு ரொம்ப ஃபேவரபுளாக இருக்கும் அப்படிங்கிற தகவல்களையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒரு வீட்டில் 4-5 பேர் இருக்கோம் அப்படின்னா ஒருத்தருக்கு ஃபேவரபுளாக இருக்கிற அந்த வீடு ஏன் இன்னொருத்தருக்கு ஃபேவரபுளாக இல்லை அப்படிங்கிறதும், ஃபேவரபுளாக இல்லாதவங்க எப்படி ஃபேவரபுளாக அந்த இடத்த மாற்றிக்கிறதுக்கு அவங்கள எப்படி அவங்களோட செயல்பாடுகளை எப்படி மாற்றி அமைச்சிக்கிடணும் அப்படிங்கிற தகவல்களும் இங்கே தெரிஞ்சிக்க முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்க்க போனால் அப்பார்ட்மெண்ட்டில் எப்படி வாஸ்து பார்க்கலாம், அந்த நிறையா வீடு இருக்கக்கூடிய அந்த அப்பார்ட்மெண்ட்டில் எப்படி குறிப்பிட்ட ஒரு நபர் வந்து ஒரு குறிப்பிட்ட திசையில் இருக்க வீடை சூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்க்கும்போது அவங்களோட ஜாதக அமைப்பு அவங்கள அந்த மாதிரியான திசையில் இருக்கக்கூடிய வீடை சூஸ் பண்ண வைக்கும் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களையும் கற்றுக்க முடிஞ்சிச்சு. அது அவங்க ஃபீல்டாக இருக்கலாம், அவங்க தொழில் செய்யக்கூடிய ஃபீல்டாக இருக்கலாம். அப்படி இல்லைன்னா அவங்க ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரக இணைவுகளின்படி அவங்க அந்த திசையில் இருக்க வீடை சூஸ் பண்ணியிருப்பாங்க. அப்புறம் ஒரு திருமண மண்டபம் அப்படின்னு எடுத்தால் அங்கே வாஸ்துப்படி எப்படி ஒரு மணமகள் அறையோ மணமகன் அறையோ ஒரு மேடையோ எந்த திசையில் அமைச்சோம்னா திருமண மண்டபம் நல்ல ஒரு ஃபேவரபுளான சூழ்நிலையை கொடுக்கும் அப்படிங்கிறது. ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்னால் எங்கெங்கே என்ன மாதிரியான எந்தெந்த திசையில் என்ன மாதிரியான பொருள் வைக்கும்போது நல்ல ஒரு சேல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு அந்த ஒரு சூழ்நிலையை அந்த இடத்துக்கு கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரியான இது. ஒரு ஆஃபீஸாக இருந்தால் அந்த ஆஃபீஸில் ஒரு ஃபேக்ட்ரி ஆஃபீஸ் அப்படின்னு பார்க்கும்போது ஓனரோட டேபிள் எந்த திசையில் நம்ம அமைக்கணும், ஒரு ஃபேக்ட்ரினா மிஷினரிஸ்லாம் எந்த மாதிரியான திசையில் வைக்கும்போது நல்ல ஒரு ஓட்டம் கிடச்சி நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அந்த இதுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறதுக்கு என்ன வாஸ்து செயல்பாடுகள்லாம் நம்ம செய்யணும், என்ன மாதிரியான திசை பார்த்து அந்த மிஷின்ஸ் எல்லாம் நம்ம வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களையும் சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்புறம் ஒரு ஸ்கூல்னு எடுத்தோம்னா அந்த ஸ்கூலில் கூட எந்த இடத்துல நம்ம கிளாஸ் ரூம் அமைச்சோம் அப்படின்னா அங்கே படிக்கிற பிள்ளைங்களோட கல்வித்தரம் உயரக்கூடிய அளவுக்கு நம்ம கிளாஸ் ரூம் எப்படி அமைக்கலாம் அப்படிங்கிறதையும் இந்த அட்சய வாஸ்து வகுப்பு மூலமாக கற்றுக்கிட்டேன். இது மூலமாக நம்ம பார்க்கும்போது நம்ம வீட்டில் படிக்கக்கூடிய குழந்தைகளை கூட நம்ம வீட்டில் எந்த திசையில் அமர்ந்து படிக்க சொல்லலாம், அது எந்த அளவுக்கு அவங்களோட படிப்பு திறனை அதிகப்படுத்தும் அப்படிங்கிறதும், வீட்டில் பார்க்கும்போது ஒரு உண்டியல் நம்ம எந்த திசையில் வைக்கலாம், ஒரு கேஷ் பாக்ஸ் எந்த திசையில் வைக்கலாம், பீரோ வைக்கிற திசை எது அப்படிங்கிற மாதிரியான ஒரு வாஸ்து தகவல்கள்லாம் நான் கிளாஸில் கற்றுக்கிட்டேன். நிறைய வாஸ்து பற்றின நுணுக்கமான தகவல்கள்லாம் சார் நிறையா கிளாஸில் ரொம்ப பொறுமையாக சொல்லி கொடுக்குறாங்க. வாஸ்து பற்றின எந்த நாலேஜே இல்லாத எனக்கு கூட நிறைய விஷயங்கள் வாஸ்து பற்றின தகவல்கள்லாம் இந்த அட்சய வாஸ்து கிளாஸ் மூலமாக தான் நான் கற்றுக்கிட்டேன். யாராக இருந்தாலுமே ரொம்ப ஈஸியாக அட்சய வாஸ்து படிக்க முடியும். எப்படி அஸ்ட்ராலஜின்னு எதுவுமே தெரியாதவங்க கூட அட்சய லக்ன பத்ததி மூலமாக நம்ம அஸ்ட்ராலஜியை ஈஸியாக கற்றுக்க முடியுதோ, ரொம்ப 15 நாளில் ஒரு பலன் சொல்லக்கூடிய அளவுக்கு நமக்கு எந்த அளவுக்கு ரொம்ப சுலபமாக கற்றுக் கொடுக்குறாங்களோ அதே மாதிரி தான் இந்த அட்சய வாஸ்துவுமே ரொம்ப எளிமையாக எல்லாருக்கும் புரிகிற மாதிரி ரொம்ப ரொம்ப எளிமையாக கற்றுக் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப பொறுமையாக சத்யநாராயணன் சார் அவ்வளோ ஒரு பொறுமையாக கிளாஸ் எடுக்கிறாங்க. அந்த பொறுமையான அந்த வழி நடத்தல் வந்து யாராக இருந்தாலும் இந்த அட்சய வாஸ்துவை படிக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக ரொம்பவும் நுணுக்கமான பல விஷயங்களை கூட நம்ம கற்று தெரிஞ்சிக்க முடியும் அப்படிங்கிறத இந்த அட்சய வாஸ்து வகுப்பு மூலமாக நான் கற்றுக்கிட்டேன். இந்த அளவுக்கு எனக்கு நிறையா வாஸ்து நுணுக்கங்களை கற்றுக் கொடுத்துருக்க குரு சத்யநாராயணன் சார் அவர்களுக்கும், இப்படி ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுத்துருக்கக்கூடிய குருஜி pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கும், எல்லா குருமார்களுக்கும் திரும்பவும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம் ஐயா.